பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. அற்புத கீர்த்தி வேண்டின் ஆனந்த வாழ்க்கை வேண்டின் நற்பொருள் குவிதல் வேண்டின் நலமெலாம் பெருக வேண்டின் கற்பகமூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை கொண்டு பொற்பதம் பணிந்து பாரீர் பொய்யில்லை உண்மை கண்டீர் என்று மூல முதல்வனாம் விநாயகப் பெருமானை வணங்கி விநாயகர் சதுர்த்திக்காக ஜெம் தொலைக்காட்சியும் வரலாற்று சிறப்புமிக்க பண்பாட்டு சிறப்புமிக்க மீனாட்சி சுந்தரராஜ பொறியியல் கல்லூரியும் இணைந்து நடத்துகிற விநாயகர் சதுர்த்தி சிதற் சிறப்பு பட்டிமன்றத்திற்கு இங்கே வருகை தந்து சிறப்பித்திருக்கிற கல்லூரியினுடைய பேராசிரியர் பெருமக்கள், கல்லூரியினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருந்து இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு காரணமாக இருந்த ஐயா அறிவழகன் அவர்கள், ஜெம் தொலைக்காட்சியினுடைய நிர்வாக இயக்குனர் அருமை ஐயா சீதாபதி அவர்கள், நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் பொன்கி அவர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள், பேராசிரியர் பெருமக்கள், மாணவ மாணவிகள் அத்துணை பேரையும் விநாயகர் சதுர்த்தி நிகழ்ச்சியின் மூலமாக வணங்கி மகிழ்வதிலே நான் பெருமைப்படுகிறேன். உலக வரலாற்றிலேயே திராவிட மொழிகளில் மிக மூத்த இனம் நமது தமிழ் இனம் என்பது உலகம் ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒரு பெரும் வரலாற்று உண்மை. மற்றைய மொழிகளெல்லாம் எழுத்துக்கும் சொல்லுக்கும் இலக்கணம் கண்டபோது எழுத்துக்கும் சொல்லுக்கும் மட்டுமல்லாமல் பொருளுக்கும் இலக்கணம் கண்ட ஒரே மொழி உலகத்திலேயே நமது அன்னை தமிழ் மொழி என்பது வரலாறு. உலகத்தின் மிக மூத்த இனம் நமது தமிழ் இனம்.
மூத்த நாடு நமது பாரத திருநாடு. அதனால் தான் மகாகவி பாருக பாடுகிற பொழுது, மண்ணும் இமய மலையங்கள் மலையே மாநிலம் மீதிதில் போர் பிரிதில்லையே இன்னரும் நீர்க்கங்கை ஆரங்கள் ஆறே இங்கிதன் மாண்பிற்கு எதிரது வேறே என்று மகாகவி பாரதி பாடினான். உலகத்திலே மற்றைய மொழிகளிலெல்லாம் வீசுகிற காற்றை கூட ஏர் என்றுதான் சொல்லுகிறார்கள். எல்லாருக்கும் தெரியும், காத்துனா ஏஐஆர் ஏர், அவ்வளவுதான். ஆனால் தமிழன் தான் தெற்கிலே வீசினால் தென்றல், வடக்கிலே வீசினால் வாடை, கிழக்கிலே வீசினால் கொண்டல், மேற்கிலே வீசினால் கோடை என்று ஒவ்வொரு திசைக்கும் ஒரு பெயரை வைத்து அழகு பார்த்த இனம் நமது தமிழ் இனத்தை தவிர வேறு எந்த இனமும் கிடையாது. விநாயகர் தான் இருக்கிறதுலே வந்து ஒரு எளிமையான தெய்வம். களிமண்ணிலேயே பிள்ளையாரை பிடிச்சி வச்சு சாமி கும்பிட்டுறலாம். களிமண்ணில் பிள்ளையாரை பிடிச்சி வழிபட்டதோடு மட்டும் இல்லாமல் ஏன் போய் அதை தண்ணியில கரைக்கிறோம் அப்படின்னு சொன்னா, எந்த ஒரு பொருள் மண்ணிலே உற்பத்தியாகிறதோ அந்த பொருள் மண்ணிலேயே முடிந்துவிடும் என்ற ஐதீகத்தை சொல்லுகிற ஒப்பற்ற திருவிழா விநாயகர் சதுர்த்தி. ரொம்ப எளிமையான தெய்வம். பிள்ளையாருக்கு வந்து மல்லிகை, மறிக்கொழுந்து, கனகாம்பரம், முல்லை இப்படிலாம் தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஒரு எருக்கம்பூவை எடுத்து வழிபட்டா கூட போதும், பிள்ளையாரு அருள் கொடுத்துருவார். சாதாரணமா ஒரு அருகம்பூ போதும். மஞ்சளை எடுத்து கூட பிள்ளையாரா பிடிச்சி வழிபடலாம். மஞ்சளிலே செய்யினும் மண்ணினாலே செய்யினும் அஞ்செழுத்து மந்திரத்தை நெஞ்சில் ஓதும் பிள்ளையார் என்று பாடி வைத்தார்கள். அவருக்கு வச்சு வழிபடுற பொருளை பாருங்களேன், ரொம்ப சிம்பிள். அவல் பொறி, அவல் பொறி சுண்டலுடன் அரிசி மாவு கொழுக்கட்டையும் கவலையின்றி தின்னுவார், கண்ணை மூடி தூங்குவார் என்று எழுதினார்கள். ரொம்ப எளிமையான தெய்வம். நம்ம எப்படி வேணாலும் வழிபடலாம் விநாயகர் சதுர்த்தியை. விநாயகர் சதுர்த்தி அன்று ஜெம் தொலைக்காட்சி ஒரு சிறப்பான பட்டிமன்றத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் என்று நினைக்கிற பொழுது ஜெம் தொலைக்காட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டினை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறோம். அதுலயும் பண்பாட்டு சிறப்பு மிக்க மீனாட்சி கல்லூரியில நடத்துறது தான் விசேஷம். எனக்கு தெரிஞ்சு இப்படி ஒரு ஒழுக்கமா இப்படி ஒரு நேர்பட அமர்ந்திருந்த கல்லூரி உலகத்துல வேற எங்கேயுமே கிடையாது. நானும் உலகம் முழுவதும் போய் பார்த்துட்டேன். இவ்வளவு ஒரு ஒழுக்கத்தோடு அமர்ந்திருக்கிற ஒரே கல்லூரி நமது மீனாட்சி சுந்தரராஜ கல்லூரி தான் என்பதனை நான் எல்லா இடத்துலையும் போய் சொல்லுவேன். அவ்வளவு ஒழுக்கமா. ஏன்னா இன்னைக்கும் சீனாவில் போய் பார்த்தோம்னா சீன பள்ளிகள் தோறும் ஒரு வாசகத்தை எழுதி வைத்திருக்கிறார்கள். என்ன வாசகம் தெரியுமா? இங்கே வள்ளுவனை போல அங்கே கன்ஃபூசியஸ். கன்ஃபூசியஸ் பேசிய வாசகத்தை சீன பள்ளிகள் தோறும் எழுதி வைத்திருக்கிறார்கள். என்ன வாசகம் தெரியுமா? ஏ சீன தேசத்து குழந்தைகளே, ஏ சீன தேசத்து குழந்தைகளே, இந்த ஜென்மத்தில் நீங்கள் ஒழுக்கமானவர்களாக இருந்தால் அடுத்த ஜென்மத்திலாவது இந்திய குழந்தைகளாக பிறக்கிற பேறு கிடைக்கும் என்று சீனாவிலே எழுதி வைத்திருக்கிறார்கள். அந்த ஒழுக்கத்தை நான் உங்கள்கிட்ட பார்க்கிறேன். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. எங்க கலை காலேஜ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருப்பேன், அவன் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருப்பேன். வகுப்புல பாடம் நடத்தையில குருவே துணையினே குரு வேதனைன்னு எழுதி வச்சுட்டு போயிட்டேன். நீ ஏன் அப்படி சிரிக்கிற? ஆமா, அவருக்கு ஒரு அனுபவம். இப்ப பட்டிமன்றத்துக்குள்ள வரணும். நிறைவான மகிழ்ச்சி, ரொம்ப நம்ம உள்ள போக வேண்டியதில்லை. நிறைவான மகிழ்ச்சி அன்னைக்கு இருந்துச்சா இல்ல இன்னைக்கு இருக்குதா? நிறைவான மகிழ்ச்சி என்பது அந்த காலம்தான் என்று அணித்தலைமை தாங்கி பேச வருகை தந்திருப்பவர் பச்சையப்பன் கல்லூரி பேராசிரியர், நாளும் நல்ல தமிழ் பேசுகிற முனைவர் சங்கீதா அவர்கள் அந்த காலம்தான் என்று பேசுவதற்காக வருகை தந்திருக்கிறார்கள். இங்க பாருங்க, இவ்வளவு இவங்களை சொல்றேன், இவர் எனக்கு என்னன்னு உட்கார்ந்துருக்காரு பாருங்க. இந்த காலம் நான் ஒரு வேட்டி கட்டிட்டு வந்திருக்கேன், அந்த காலம் மனுஷன் பேண்ட் போட்டு இன் பண்ணி இந்த காலத்தினுடைய அணித்தலைவர் காரைக்குடிக்கு பக்கத்தில் இருக்கிற ஓசிறுவயல் என்ற கிராமத்திலே ஒரு அரசு பள்ளியின் துணை தலைமை ஆசிரியராகவும் தமிழாசிரியராகவும் இருக்கக்கூடிய சாத்தை மு பாரதிதாசன். இந்த பக்கம் வந்திருக்கிறது பாண்டிச்சேரியிலிருந்து வந்திருக்கிறாங்க. பாண்டிச்சேரியிலிருந்து வருகை தந்திருக்கிற கவிஞர் காஞ்சனா, நல்லா கைதட்டலாம். இந்த பக்கத்தில் ஏற்கனவே ஜெம் தொலைக்காட்சியிலே பேசி அவர்களுக்கென்று ஒரு தனி ரசிகர் பட்டாளத்தையே வைத்திருக்கிறார்கள் கவிஞர் நித்ய பிரியா அவர்கள் இந்த காலம்தான் என்று பேசுவதற்காக வருகை தந்திருக்கிறார்கள். அதை மறுத்து பேசுவதற்காக ஜெம் தொலைக்காட்சியில ஏற்கனவே ஒரு ரசிகர் கூட்டத்தை உருவாக்கிய டோக்கியோ ராமநாதன். இந்த பேரை சொன்ன உடனே அதிருதுல, சும்மா அதிருதுல. இந்த பக்கத்துல இந்த காலம்னு பேசுறதுக்கு அடையாறு எம்ஜிஆர் ஜானகி கல்லூரியினுடைய பேராசிரியர் அருமை பேராசிரியர் சத்யபிரியா அவர்கள் இங்கே இந்த காலம்னு நிறைவு செய்ய வருகை தந்திருக்கிறார்கள். இப்பொழுது பட்டிமன்றம் தொடங்குகிறது. நிறைவான மகிழ்ச்சியை தருவது அந்த காலம்தான் என்று பேசுவதற்காக அந்த அணியின் தலைவர், நல்ல தமிழ் பேச்சாளர், செவ்வியல் சிந்தனையாளர் கவிஞர் டாக்டர் சங்கீதா அவர்களை உங்கள் பலத்த பாராட்டுதலோடு கரவொலியோடு நிறைந்த கரவொலியோடு அழைக்கிறேன். வாங்க சங்கீதா.
கணபதி ராயன் அவனிரு காலை பிடித்திடுவோம், குணமுயர்ந்திடவே விடுதலை கூடி மகிழ்ந்திடவே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
சபாஷ் சபாஷ் சபாஷ். ம்,
எல்லாம் வல்ல கணபதியை வணங்கி மிக அருமையாக இந்த சிறப்பான பட்டிமன்றத்திற்கு நடுவராக இளமையினும் இளமையாக வீற்றிருக்கக்கூடிய நம்முடைய நடுவர் பெருமான் அவர்களுக்கு
சரி.
எதுக்காக இதெல்லாம் சொல்றோம் அப்படின்னா,
ஏன்னா ஒரு நாள் கூட என் மனைவிலாம் இப்படி புகழ்ந்து பேசுனதா வரலாறே கிடையாது. ஆமா.
நீங்க ஆரம்பிக்கும் போது சொன்னீங்க, நான் அந்த கால மனிதர், அதனால வேட்டியில வந்திருக்கேன்னு சொன்னாங்க.
ஆ
எப்பவுமே அந்த காலத்து மனிதர்கள்லாம் பார்க்கறதுக்கு அழகா இருப்பாங்க.
ஆமா. சரி. ஓ, நான் கூட என்னைய பாராட்டுறியேன்னு நினைச்சேன், என்னைய வீழ்த்தி இருக்கீங்க. சரி.
ஆனா உண்மையிலேயே தமிழுக்கும் தமிழ் மொழிக்கும் கைதட்டிய எத்தனையோ கல்லூரி மாணவர்களுக்கு மத்தியில் இந்த மீனாட்சி கல்லூரி மாணவர்கள் தான் தமிழுக்கு கைதட்டி இருக்கிறார்கள் என்று போது
பலே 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 பலே. ஆ
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா உண்மையிலேயே செல்போன்னா டவரு, நம்ம மீனாட்சி கல்லூரி மாணவர்கள்னாலே ஒரு பவரு.
ஏய், ஆ நீங்க பொழைச்சிக்கிருவீங்க.
ஆமா,
ஆ நீங்க பொழைச்சிக்கிருவீங்க.
ஆனா எங்க பெண்கள் மட்டும் சாமானியமா?
எப்படி?
ஊட்டியில் ஒரு முறைதான் மலர் கண்காட்சி, இங்கே மீனாட்சி கல்லூரியில் தான் தினம் தினமும் மலர் கண்காட்சி.
சபாஷ் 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 சபாஷ். நீங்க ரெண்டு பக்கத்துலயும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை, நீங்க பேசலாம்.
இல்ல, அருமையான சிங்கங்களுக்கு மத்தியிலும் சிங்கங்களுக்கு பக்கத்திலே இருக்கிற தங்கங்களுக்கு மத்தியிலும் பேசுவதிலே பெருமைப்படுகிறது.
ஆ அருமை அருமை அருமை. ஆ
தலைப்பு வாழ்க்கையிலே நிறைவான மகிழ்ச்சியை தருவது அந்த காலமா இல்லை இந்த காலமா அப்படிங்க.
சரி,
இதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அவங்க மூணு பேரும் இப்பவே கிளம்பி வீட்டுக்கு போகலாம்.
போங்கய்யா, ஏயா உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்க?
ஆமா, எதுக்கு வே வேஸ்டா நான் கிளம்பி ரெண்டு மணி நேரத்தை?
ஆ சரி.
உண்மையிலே அந்த காலம்ங்கிறது வசந்த காலம், இந்த காலம்ங்கிறது கசந்த காலம். அனுபவம் பேசுகிறது நடுவர் அவர்களே.
ஆ
நீங்க அழகா ஆரம்பிக்கும் போதெல்லாம் சொன்னீங்க, இன்னைக்கு வாழ்க்கையில ஒரு வரவேற்பு விருந்தோம்பல்ங்கிறது இன்னைக்கு இருக்கா? இன்னைக்கு கல்யாண மண்டபத்துல போனா அன்னைக்கெல்லாம் தலைவாழ இலை விரிச்சு சோறு போட்டாங்க.
ம்
இன்னைக்கு கம்ப்யூட்டர் எல்லாம் சொல்லி ஒரு பேப்பர்ல சோறு போடுறாங்க.
ம்
அன்னைக்கெல்லாம் கல்யாண மண்டபத்துக்கு போனோம்னா உறவுக்காரங்கள்லாம் ஒன்னா இருந்து வாங்க வாங்க மச்சான், வாங்க தங்கச்சி, வாங்க அண்ணே அப்படின்னு அன்பா கைய கூப்பி வாசல்ல நின்னு வரவேத்தாங்க.
சரி.
இன்னைக்கு மண்டபத்து வாசல்ல ரெண்டு பொம்மை எனக்கு வச்சிருக்காங்க. அது யார வரவேற்குதுன்னே தெரியல.
அது நம்ம போனதுக்கு பின்னாடி தான் இப்படிங்குது. அதுலயும் ஒரு மண்டபத்தில் ஒரு பொம்பளை புள்ள பொம்மையை நிப்பாட்டி வச்சுட்டேன், அதை போய் கிள்ளி பார்த்துக்கிட்டு இருக்கேன் ஒருத்தன். ஏன் கேட்குறியா? அநியாயம்மா அநியாயம்.
இது பரவாயில்ல நடுவர் அவர்களே.
ஆ அதை கிள்ளி பார்த்து டோக்கியோங்கிறாங்க இவங்க. சரி.
இப்ப நம்புறேங்கய்யா, இப்ப நம்புறேன்.
ஆ ஆ
ஆனா நடுவர் அவர்களே, ஒரு நான் ஒரு பையனை பார்த்து கேட்டேன் நானு, போன வருஷம் வரைக்கும் ஒரு பொண்ணோட சுத்திட்டு இருந்தான், இந்த வருஷம் இன்னொரு பொண்ணோட சுத்திட்டு இருந்தான்.
என்னென்ன? சரி. ஆ
ஏ உனக்கு வெக்கமா இல்லையாடா அப்படின்னு, மேடம் சிலபஸ் மாறிடுச்சுங்கிறான். எப்படி இருக்காங்க இன்னைக்கு, எப்படி இன்னைக்கு நிலைமை மாறி போயிருக்கு.
வருஷத்துக்கு ஒரு சிலபஸ். ஆ சரி
அன்னைக்கெல்லாம் கணக்கு வாத்தியார் எதிர்த்தாப்புல வராருன்னா நாலு பசங்க சந்துல பூந்து ஓடுவாங்க.
சரி
இன்னைக்கு கணக்கு வாத்தியார் நாலு பசங்களை பார்த்து சந்துல பூந்து ஓடுறாரு. இன்னைக்கு நிலைமை மாறி போச்சு. திருவிழாக்கள்னு ஒண்ணு இருந்தது நடுவர் அவர்களே.
சரி. சபாஷ்.
அன்னைக்கு திருவிழாவில தான் கூட்டிட்டு போய் குழந்தைகளுக்கு இந்த உலகம் எப்படின்னு கத்து கொடுத்தாங்க அம்மாவும் அப்பாவும்.
ஆ ஆ
திருவிழாக்கு கூட்டிட்டு போவாங்க, அம்மா குழந்தை இடுப்புல தூக்கிட்டு போவா. என்ன தெரியுமா, நான் பார்த்த உலகங்களை நீ பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும்னு நினைக்கிறவ அம்மா.
சரி.
அப்பா தோளுக்கு மேல தூக்குவாரு, நான் பார்க்காத உலகங்களையும் நீ பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும்னு நினை.
சபாஷ் சபாஷ் சபாஷ். உண்மை. ஏன்னா அப்ப வந்து கடவுளை தோல்ல தூக்குனானோ இல்லையோ, தன் பிள்ளையை தோளில் தூக்கி சுமந்த ஒரு தெய்வம் அப்பாதான்.
அப்படி திருவிழாக்கள்ல திருவிழாக்கள்லாம் தொலைஞ்சு போச்சு.
அப்பா மயன்லாம் இப்ப பேசுறதே கிடையாது.
திருவிழா
ஒரு பையன் வேகமா ஓடி இருக்கேன், அப்பா அப்பா நான் காந்தி மாதிரி வாழணும்னு ஆசைப்படுறப்பான் இருக்கேன். எப்படா மகனே சொல்றேன்? இரு, நான் சொல்லவே இல்லையே. காந்தி மாதிரி வாழணும்னு ஆசைப்படுறப்பான் இருக்கேன். எப்படா மகனே சொல்ற அப்படின்னு. அப்பா காந்திக்கு பன்னெண்டு வயசுல கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்கப்பா, எனக்கும் பண்ணி வையுங்கிறேன். சரி.
இது பரவாயில்ல, நான் சொன்னேன் உலகம் ஒரு நாடக மேடை, அதில் நாமெல்லாம் நடிகர்கள் பா அப்படின்னு.
ஆ சரி.
நான் கூடவா டீச்சர்னா, ஆமாண்டா கண்ணு அப்படின்னு. அப்ப எனக்கு எந்த நடிகையை ஜோடியா போடுவீங்கன்னு கேக்குறான்.
எப்படி இருக்கேன் பாருங்க, தெளிவா இருக்கேன்.
எப்படி இன்னைக்கு மாறி போயிட்டாங்க இன்னைக்கு. அப்படி திருவிழாக்கள் எல்லாம் குழந்தைங்க தொலைஞ்சு போச்சுங்க.
சரி.
திருவிழாக்களில் குழந்தைகள் தொலைந்த காலம் போய் இன்றைக்கு திருவிழாக்களையே தொலைத்து விட்ட குழந்தைகளா நம்ம இன்னைக்கு இருக்கோமே, இதுதான் இந்த காலம்.
சபாஷ் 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 சபாஷ். அருமை.
அன்னைக்கெல்லாம் மலை ஏறி மொட்டை போட்டோங்க, இன்னைக்கு மலையையே மொட்டை போடுறோம்.
ஏய் ஏய் ஏய்
படி ஏறி மேல போனது அந்த காலம், படி ஏறி மேல போனது அந்த காலம்.
அருமை. ஆ
இன்னைக்கு படியே மேல வருது. அப்படியே நம்ம நின்னா போதும், எந்த வேலையும் செய்ய வேண்டாம்.
ஆ
ரோபோ எல்லாம் வேலை செய்ய ஆரம்பிச்சிச்சு, மனுஷன்லாம் ரோபோ மாதிரி ஆயிட்டான்.
ம்.
இன்னைக்கு நிலைமை மாறி போச்சுங்க. ஒரு காலத்துல விவே அந்த காலத்துல விவேகானந்தருடைய பெருமையை பேசணும், இன்னைக்கு பிரேமானந்தாக்களையும் நித்யானந்தாக்களையும் பற்றி நம்ம பேசிட்டு இருக்கோம்.
ஆமா, ஆனந்தம்னு பேர் வச்சதுல விவேகானந்தர் மட்டும்தாங்க உண்மையான துறவி. பின்னால ரெண்டு பேர் சொன்னீங்கல்ல, தயவு செய்து சொல்லாதீங்க. ஆமா. ஆ ம்.
வேற வழி இல்ல, தலைப்பு அப்படி இருக்க.
ஏன்னா நான் வந்து வாயில இருந்து லிங்கம் எடுக்கிறேன், வாயில இருந்து லிங்கம் எடுக்கிறேன்னாரு. உள்ள புடிச்சு போட்டாங்க. ஒரு பையன் ஜாமீன் எடுக்க மாட்டேன்ட்டாங்க. அதுதான் பிரேமானந்தம். ஆ
ஆதிசங்கருடைய பெருமையை பேசியது அந்த காலம்.
சரி,
ஆட்டோ சங்கரை பற்றி இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கோங்க.
தேவையில்லாம வந்து உட்காந்துட்டோமோன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறார். ஆ
குக் பண்ணி சாப்பிட்டதெல்லாம் அன்னைக்குங்க, இன்னைக்கெல்லாம் புக் பண்ணி சாப்பிடுறோம்.
ஓ,
இன்னைக்கு நிலைமை மாறிடுச்சு. சமைச்சு தட்டுல போட்டதெல்லாம் அன்னைக்கு அம்மா சமைச்சு தட்டுல போட்டாங்க, இன்னைக்கு எல்லாம் நெட்ல போடுது சமைச்சு.
ஆ,
இதுதான் இன்றைய நிதர்சன வாழ்க்கை. அன்றைக்கு வீடு நிறைய குழந்தைகள் இருந்தது, இன்றைக்கு வீட்டுக்கு ஒரு குழந்தை இருக்கிறது. அன்றைக்கெல்லாம் வயிறு நிறைக்க ஓடினார்கள், இன்றைக்கு வயிறு குறைக்க பீச்சில் ஓடிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வாழ்க்கை என்பது இயந்திரமாகிவிட்டது. மனிதரெல்லாம் இயந்திரமாகிவிட்டான், எந்திரங்கள் எல்லாம் மனிதனாகிவிட்டது என்ற காரணத்தினாலே அந்த காலம்தான் நிறைவான மகிழ்ச்சியை தந்தது. இந்த காலம் மகிழ்ச்சி எங்கே என்று தேடிக்கொண்டிருக்கிற காலமாக இருக்கிறது என்று சொல்லி இந்த அளவிலே இதுவரை பேச வாய்ப்பளித்த நடுவர் அவர்களுக்கும் பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் மாணவ செல்வங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
அருமை, வாங்க. ம் ம்.
நன்றி, வணக்கம்.